வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பூமி 3 ஏக்கராங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமியில் போர் போட்டிருக்காங்க. போர் 900 அடி போருங்க. போரில் வற்றாத தண்ணி இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்திலிருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் செஞ்சேரி புத்தூர். செஞ்சேரி புத்தூர்லேருந்து, அதாவது மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜ் பேர் கருப்பட்டிப்பாளையம். சரியாக 3 ஏக்கரா காட்டுக்காரர்கிட்டே இருக்குதுங்க. பூர்வீக பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பல்லடத்துலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து 30 கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து 30 கிலோமீட்டருங்க. சரியாக 3 ஏக்கருங்க. காட்டுக்காரர்கிட்டயே இருக்குது. டைரெக்டாக அவங்ககிட்டயே நம்ம பேசிக்கலாம். இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. தார் ரோட்லேருந்து ஒரு 100 அடியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த தார் ரோடு வந்து பஸ் ரூட்டுங்க. பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா தாராபுரங்க. இங்கு ஒரு ஏக்கரின் விலை 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. எனக்கு தெரிஞ்சு 35 லட்ச ரூபாய்க்கு முடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நம்மளுக்கு 2% கமிஷன் மட்டும்தானுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.